வணக்கம், En Kai Pakkuvam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நான் நெய் காய்ச்சின பாத்திரம், கொஞ்சம் கரையாக இருக்குது. இதை கழுவுறதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துக்கு மட்டும்தான். இதை வந்து நீங்கள் அலாயிலையோ அலுமினியத்துலேயோ பயன்படுத்தக்கூடாது. இது வந்து கனமான பாத்திரம் அல்லது கனமில்லாத பாத்திரம் அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் இது பண்ணலாம். இதை விட திக்காக கரை இருக்குது அப்படின்னா அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த டிப்பும் ஒர்க் ஆகும். இல்லை இதை விட ரொம்ப கனமாக அடி பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இதுக்கு நம்ம கிச்சனில் இருக்கிற ஒரே ஒரு பொருள் போதும். அதுதான் நம்ம ஆப்ப சோடா. அதாவது ஆப்பத்து மாவுக்கு போடுவோம் இல்லையா சோடா உப்பு, அதுதான். அதை நான் கரை இருக்கிற இடத்துல பரவலாக போட்டுக்கிறேன். கரண்டியில் இருக்குன்றதுனால கரண்டிலையும் சேர்த்து போட்டுக்கிறேன். இது எதுக்கெலாம் யூஸ் ஆகும்னா, நீங்கள் சாதம் அடி பிடிச்சது, குழம்பு அடி பிடிச்சது, பால் தீஞ்சு போனது, டீ கரை, தேங்காய் எண்ணெய் காய்ச்சினது, எதுக்கு வேணாலும் இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ கரை எவ்வளோக்கு இருக்கோ அவ்வளோவுக்கு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். நார்மல் நான் போர் வாட்டர் தான் விடுறேன். நீங்கள் உங்ககிட்ட என்ன தண்ணி இருக்கோ அதை விட்டுக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கிற டேப் வாட்டர் தான் விட்டுருக்கேன். அதை விட்டு அடுப்பில் வந்து சூடு பண்ணணும். அதாவது இது நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இது நார்மலாக அடுப்பில் வச்சு ஓரளவுக்கு சூடு ஏறினாலே போதும். நீங்கள் வந்து அதை நல்லா கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது சூடு ஏறும்போது அதை நீங்கள் கிண்டுனாலே தெரியும், அதில் இருக்கிற கரையெல்லாம் ஓரளவுக்கு கலர ஆரம்பிச்சிரும். அதாவது அப்படியே வந்துடும். இதை நீங்கள் சூடு ஏறி அதை உடனே அந்த தண்ணியை கொட்டிட்டு கழுவுனாலும் ஓகே. இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னு வச்சுட்டு அதை ஆறுனதுக்கப்புறம் கழுவுனாலும் ஓகே. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்படி கழுவுனாலும் அதில் என்ன கரை இருந்தாலும் போயிடும். இப்போ நார்மலாக நான் என்கிட்ட வந்து சோப்பு இருக்குது, க்ரீன் கலர் ஸ்க்ரப்பர் வச்சு தான் நான் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்க்கிறேன். மற்றபடி ஸ்டீல் நார் அதை மாதிரிலாம் யூஸ் பண்ணி தேய்க்கலை. இதை மாதிரி நீங்கள் கழுவுனாலே போதும், சூப்பராக இதில் இருக்கிற கரை எல்லாமே அற்புதமாக போயிடும். ஆனால் இதை எக்காரணத்தை கொண்டும் அலுமினியத்துக்கோ அலாய்க்கோ யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சோப்பு வச்சு நல்லா கழுவி காட்டுறேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணலை, பாருங்கள் சுத்தமாக போயிடும். நான் தேய்க்கும் போதே தெரியும் அதில் இருக்கிற கரையெல்லாம் அப்படி கலண்டு உதிர்ந்து வர்றது தெரியும். இப்போ தண்ணியை விட்டு நல்லா கழுவிட்டு பார்த்தீங்கன்னா அதில் எண்ணெய் பிசுக்கே இருக்காது. இதில் வந்து ரொம்ப திக்காக இருந்தால் கூட, அதாவது நெய் சில சமயம் ஸ்டெயின் ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட இந்த டிப்ஸை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். கரண்டிலையும் சரி கடாயிலையும் சரி கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இருக்காது. நான் இப்போ காஞ்சதுக்கப்புறம் கூட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இதில் எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லை. காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் அதில் எந்த விதமான பிசுக்கும் இருக்கவே இருக்காது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அடிக்கடி பாத்திரத்தை கவனக்குறைவாக அடிப்பிடிக்க விடுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இதை அலுமினியத்துக்கோ அலாய்க்கோ பயன்படுத்தாதீங்க. இது வந்து ஒரு சாண்ட்விச் பாட்டம் தான். பட் இது தின்னாக இருக்கிற பாத்திரத்துக்குமே நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். Thank you.